வெற்று பேப்பர்கள்ல வந்து சைன் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு முன்னாடியே வேற என்ன மாதிரியான எண்ணம் இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. அவர்களோட தொடக்கமே வந்து தமிழ் தேசியத்தின் மீது இருக்கக்கூடிய அன்பும் பற்றும் அதன் மீது உண்டாகிய பிறந்த ஒரு காதலுமாக தொடர்ந்ததுதான் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கம். சட்டப்படிப்பு இப்பதான் அண்மையில முடிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஃபீல்டை வந்து கட்சியின் வழியாக அவங்க வந்து பயன்படுத்திட்டு போட்டுமே அவங்களோட ஸ்கில்ல அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணி கட்சி வந்து ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு வந்து நீங்க எடுத்து சின்னத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அது என்ன நோக்கமாக இருக்கும்?
Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் fathima farhana அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் இப்போ என்ன நடக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்குது. அதாவது ஒரு பக்கம் அதிமுக பாஜக இதில் ஒரு கோல்டு வார் எங்கேருந்து ஆட்களை எழுப்பது அப்படின்றது இருக்குது. இப்போ 27ஆம் தேதி பிரதமர் நிகழ்ச்சியில் அதிமுகவை சேர்ந்தவங்களை கொண்டு வருவோம் அப்படின்ற ஒரு டோனோட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்காரு. ஆனால் அப்படிலாம் ஒன்று நடந்துட்டு இருக்கும்போது வேறு வேறு கட்சிகளுக்கு இந்த பிரச்சனை இருந்துட்டு இருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியில் உள்ளுக்குள்ளே என்ன பிரச்சனை? இப்போ மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா அம்மையப்பன் வெளியே போகிறேன்னு சொல்லும்போது ஒரு குற்றச்சாட்டுகளை அடுக்கடுக்காக முன் வச்சுட்டு போறாரு. இதற்கு முன்னாடியே நிறைய பேர் நிர்வாகிகள் போயிருக்கிறாங்க. வெற்று பேப்பரில் எங்ககிட்ட கையெழுத்து வாங்கினாங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன நடக்குது?
எல்லா கட்சிகளுமே வந்து ஆரம்ப காலத்திலையும் சரி, இல்லை அவங்களுடைய இந்த பயணத்திலையும் அரசியல் பயணத்திலையும் சரி பல சிக்கல்களுக்கு உள்ளாக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது ரொம்ப இயல்பான விஷயமா தான் நான் பார்க்குறேன். வளர்ந்த கட்சிகளுக்குள்ளார சிக்கல் இருக்கு அப்படின்னா சரி, அது வந்து அவங்க கட்சி சார்ந்த பிரச்சனை, நிறைய போட்டிகள் பொறாமைகள் இருக்குது. நம்ம எல்லாம் இனத்தின் விடுதலைக்காக பாடுபடக்கூடிய ஒரு கட்சிக்குள்ளார இவ்வளவு வருத்தங்கள் இல்லை அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோய்வு, இந்த சலனம் எல்லாம் வந்து ஒரு தெளிவான புரிதலற்று அவர்கள் எல்லாம் இருக்கிறார்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் எனக்கு ஒரு சந்தேகமும் இருக்கு. ஏன் அப்படின்னா நம்ம பண்ற தியாகங்கள் எல்லாம் விட அதிகமான தியாகங்களை பண்ணிய முன்னோர்களை நம்ம முன்னத்தியர்களாக கொண்டு தான் நம்ம இந்த அரசியல் பாதையை தொடங்கியிருக்கோம். அதுதான் நாம் தமிழர் கட்சியின் உருவாக்கத்தின் தொடக்க கதையாக இருந்திருக்கிறது. மிகப்பெரிய கப்பலை தகர்த்தெறிந்த ஒரு சம்பவம் இருக்கு இல்லையா இலங்கையில. அக்கா அங்கயற்கண்ணி அவர்களுடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய போர்க்கப்பலை, எதிரியுடைய கப்பலை வந்து கடலுக்கு கீழே வந்து நீந்தி அரை மணி நேரம் நீந்தி போய் அவங்களுடைய கரும்புலியாக இருந்தாங்க, கரும்புலி படையில இருந்தாங்க. தன்னுடைய உயிரையே மாய்த்து கொண்டு அந்த கப்பலை போய் தகர்த்தெறிஞ்சாங்க. கரெக்டா அந்த அன்னதானம் கொடுக்கக்கூடிய நாள்ல வந்து அந்த கப்பலை போய் தகர்க்கிறாங்க, அவங்க இறந்து போறாங்க. ஏன் அப்படின்னா திருப்பி திருப்பி ஆண்டுக்கு ஒரு முறை வந்து அவர்கள் இறந்த தேதி அப்போ வந்து மக்களுக்கு வந்து உணவளிக்கிறதுக்கு வந்து காசு இல்லாம போயிருமோ என் அம்மாவுக்கு அப்படின்னு நினைச்சு அந்த நாளா இருந்ததுன்னா எல்லாரும் அன்னதானம் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும், எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க அப்படிங்கிற எண்ணத்துல வந்து அவங்க இறந்து போனாங்க. ஸோ அவங்க இப்படி தன்னலமற்ற இந்த மாதிரி முன்னோர்கள் எல்லாம் நம்ம வந்து முன்னத்தியர்களாக வைத்திருக்கும் போது அதை நோக்கி இல்லை அதையெல்லாம் உதாரணமாக எடுத்து அவங்க எல்லாத்தையும் ரோல் மாடலா எடுத்து தான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி என்ற கட்சியே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு இருக்காங்க.
இல்லை, இது நீங்கள் சொல்றதெல்லாம் சரி. ஆனால் இல்லை, வெறும் வெற்று பேப்பர்ல கையெழுத்து வாங்கக்கூடிய அவசியம் என்ன?
இல்ல அதை சொல்லி இல்ல, அதை தான் நான் சொல்லி வந்துடுறேன். அப்போ இதெல்லாம் இவர்கள் உணர்ந்தவர்கள், அவர்களும் சாக்ரிஃபைஸ் பண்ணவங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஏதோ ஒரு இடத்துல வந்து உடனடியாக ஒரு முடிவெடுத்து பல ராங் அசம்ஷனை பண்ணிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. வெற்று பேப்பர்கள்ல வந்து சைன் வாங்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு முன்னாடியே வேற என்ன மாதிரியான எண்ணம் இருந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. எதுக்கு வாங்குறாங்க, ஏன் வாங்குறாங்க? அன்னைக்கு பிரசன்டீஸ் நம்ம எல்லாரும் பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமாக அங்க வந்து ஒரு நம்ம வந்து அங்க வந்து சிக்னேச்சர் வாங்குறது தேவை பங்கேற்றோம்.
நீங்க அந்த பொதுக்குழுவில் பங்கேற்றிருக்கீங்க. அந்த மாதிரி கையெழுத்து வாங்கக்கூடிய நிகழ்வு எதுவும் இல்லை.
இல்ல, நடந்தது, கையெழுத்து வாங்கினார்கள், அதெல்லாம் உண்மைதான். இப்போ அதான் நான் சொல்றேன், பொதுக்குழு உறுப்பினர்கள் அப்படின்ட்டு அங்கீகரிக்கப்பட்ட
இல்ல, அது அந்த கையெழுத்து வாங்கப்பட்டது கூட என்ன விஷயம் அப்படின்னு ஒரு யூகமாக சொல்லப்படுது, விமர்சனமாக முன்வைக்கப்படுகிறதுன்றாங்க.
அவ்வளோ உள்ள அர்த்தம் இல்ல, அவ்வளோ உள்ள அர்த்தம் எல்லாம் எடுத்துக்க தேவையில்லை.
சீமானின் மனைவி கயல்விழியை கட்சியின் பொதுச் செயலராக கொண்டு வருவதற்காக நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுல என்ன ஒரு விஷயம்னா, சீமான் எப்படி வந்து மற்ற கட்சிகள்ல குடும்ப வரவுகள், குடும்ப ஆதிக்கத்தை எதிர்த்து பேசினாரு, வாரிசு அரசியல் எதிர்த்து பேசினாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் எதிர்த்து பேசிவிட்டு இன்று சீமானே அப்படி ஒரு எண்ணத்துக்குள் வந்திருக்கிறார் அப்படின்னும் போது அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களால அதை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் வரதானே செய்யும்.
இல்ல, இது விமர்சனமா தான் நான் என்னால பார்க்க முடியுது.
இல்ல, விமர்சனமா இல்லை.
ஏன் அப்படின்னா அப்படியான ஒரு நிலைப்பாடு இல்லை அப்படிங்கும் போது, அப்படியான ஒரு எண்ணமே இல்லைங்கும் போது, அவர்கள் ஒரு சராசரி கட்சி உறுப்பினர் போல எப்படி ஒரு கிளை பொறுப்பாளரோ, எப்படி ஒரு மாவட்ட பொறுப்பாளரோ, எப்படி ஒரு மாநில நிர்வாகியோ, அந்த மாதிரி கட்சியின் ஒரு நிர்வாகியாக அவர் கலந்து கொண்டாரே தவிர்த்து அதற்கு ஒரு உள்ளர்த்தம் கற்பித்து இதை இவர் செய்து விட்டார்.
இன்னொரு விஷயம்,
இன்பநிதி வரைக்கும் ஏதோ ஒரு பொதுக்கூட்டத்துல கொண்டு போய் வந்து நிக்கிறாரு, வந்து சேர்றாரு, வந்து மேடையில நிக்கிறாரு. பல மூத்த நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது உதயநிதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது, அவர் வந்து முன்னுரிமை கொடுக்கப்படுது. அதையெல்லாம் விமர்சிக்காத ஊடகங்கள் இதுல வந்து என்ன பொருள்னே புரியாம விளங்காம அதுல ஒரு உள்ள அர்த்தம் கற்பிக்குது.
ஊடகத்தினர் விமர்சனம் என்றால் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பரவாயில்ல, இது உள்கட்சியிலிருந்தே வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
இல்ல, அதை தான் சொல்றேன், அவங்களுக்கு இந்த இல்ல அவங்களுக்கு தெரிய வரதே.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல இன்னொரு அசம்ஷன்றதை தாண்டி தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்கு சட்ட ஆலோசகராக கயல்விழி நியமிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. அது வந்து யூகம் இல்லை. அப்ப அந்த நகர்வை நோக்கி வருது அப்படின்றது அவங்க சொல்லக்கூடிய விஷயமும் இதுவும் ஒன்னா இருக்கும்போது, ஒரே நிலைக்கோட்டில் வரும்போது அது எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் தானே இருக்குது.
கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே குறிப்பிட்டதுதான். எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோட மனைவி வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, அவர்கள் இரண்டு பேரும் திருமணத்திற்கு முன்னாடியிலிருந்தே வந்து கட்சியின் பால் இல்லை தமிழ் தேசியத்தின் பால் ஈர்க்கப்பட்டு தான் அவர் வந்து கட்சிக்குள்ள வந்து அதற்கு பிறகுதான் அவர்கள் இருவரும் விரும்பி காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். சரிங்களா? அவர்களோட தொடக்கமே வந்து தமிழ் தேசியத்தின் மீது இருக்கக்கூடிய அன்பும் பற்றும் அதன் மீது உண்டாகிய பிறந்த ஒரு காதலுமாக தொடர்ந்ததுதான் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கம். அப்படி இருக்கும்போது அவருக்கு முக்கிய ஒரு பங்கு இருக்கு இந்த கட்சியில. அவருக்கான எல்லா சுதந்திரமும் இருக்கு. அவர் ஈடுபடுவதற்கான, ஒருத்தவங்களை முடக்குவதற்கான எந்த ரைட்ஸும் யாருக்குமே கிடையாது. அவங்க இண்டிபெண்டா வரணும்னு நினைக்கிறாங்க, ஆர்வப்படுறாங்க அப்படிங்கும் போது நம்ம அதுல குறிப்பிட முடியாது, தலையிட முடியாது. இதுல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுதா அதிகமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படுதுங்கிற பேச்சு வரும்போது, டிஸ்கஷன்ஸ் வரும்போது நிறைய பேர் ப்ரிசம்ஷன் பண்ணிக்கிறாங்க, இல்ல அசியூம் பண்ணிக்கிறாங்கன்னு கூட சொல்லலாம். இது இது மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு. அந்த மாதிரி தலைமைக்கு டெஃபினட்டா இல்ல உறுதியா ஒரு எண்ணமோ சிந்தனையோ இருக்காது அப்படிங்கிறதான் என்னுடைய நம்பிக்கை. எல்லாருக்கும் சமமான ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். கீழே இருக்கிறவங்களை குனிந்து கை கொடுத்து உயர்த்துவதுதான் ஒரு உயர்ந்த மனிதனுக்கான அடையாளம் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கட்சியில வந்து தொடர்ச்சியாக பயணிக்கக்கூடிய ஒரு நபரை எனக்கு நன்கு புரிந்த ஒன்று அப்படிங்கிறது தான் நான் இங்க பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். அதனால அதுக்குள்ள ஒரு உள்ளர்த்தம் கற்பிக்க வேண்டாம் அப்படின்னு தான் இதுல இருந்து என்னால புரிஞ்சிக்க முடியுது. இதுதான் என்னுடைய புரிதல். பல பேர் சொல்றாங்க, இல்ல ஊடகங்கள் சொல்லுதுன்னு கூட நிர்வாகிகள் நம்பிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளா கூட நான் எடுத்து வைக்கலாம்.
இல்லை, இப்படி ஒரு சிக்கல், இப்படி ஒரு பேச்சு விவாதங்கள் எழுந்திருக்கப்புறம் இது வெளிப்படையாக அதில் விளக்கம் வந்து அளிக்க வேண்டிய பொறுப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு இருக்கிறது, இல்லை அந்த கட்சிக்கும் இருக்கிறது.
இல்ல
அப்போ வெளிப்படையாகவே சொல்லிடலாமே.
அது மெய் இல்லை அப்படிங்கறதுனால தான் அதற்கான பேச்சு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறாரோ இருக்கலாம்.
நீங்கள் இந்த கட்சியில் பொறுப்பில் இருக்கிறீங்க. இப்போ கயல்விழி மேடம் ஏதாவது வந்து ஆலோசனை, வழிகாட்டுதல்கள் அப்படியெல்லாம் வந்து நிர்வாகிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்களா?
இல்ல, இந்த ஆலோசகர், சட்ட ஆலோசகருங்கிற பட்டியல்ல நீங்க பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல அவங்க வந்து ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்கும், கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்குமே அவங்க வந்து சட்ட ஆலோசகர்களை வந்து நியமனம் செஞ்சிருக்காங்க. இப்ப வேட்புமனு தாக்கல் எல்லாம் செய்ய போகும்போது நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படும், இல்ல ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில் பண்றதுக்கான அவசியம் இருக்கும், இல்ல சட்ட சிக்கல்கள் ஏற்படும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகள்லையும். அப்படி இருக்கும்போது ஒரு லீகல் அட்வைசிங் டீம், ஒரு பாடி வந்து அவசியமாக நாங்க பார்த்து சட்டப்படிப்பு இப்பதான் அண்மையில முடிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஃபீல்டை வந்து கட்சியின் வழியாக அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டு போட்டுமே, அவங்களோட ஸ்கில்லை அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிட்டுமே நினைக்கிறதுல தவறு இல்லைன்னு நான் பாக்குறேன். அப்படி அவர் ஒரு 100 பேர்ல அவரும் ஒருத்தர் அப்படிங்கறதான் நம்ம பார்க்கணுமே தவிர்த்து அவருக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் நீங்க செய்திகள் எடுத்து போட்டதுதான் அப்படி சட்ட ஆலோசகராகிறார் தலைவரின் மனைவி அப்படின்னு போட்ட செய்தி தான் அப்படி.
இப்போ நாம் தமிழர் கட்சியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறவங்கக்கிட்ட ஜாதி கேட்டு வேட்பாளர் நிறுத்துறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கு விளக்கமும் அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா அந்த ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நம்ம கை தூக்கி விட வேண்டும்னா அப்போ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? இல்லை
இல்ல, அதை நான் முழுமையா ஏற்கவே இல்லை. அந்த கருத்துல நான் உடன்படலை. ஏன் அப்படின்னா நான் வந்து நெருங்கி பழகக்கூடிய வாய்ப்பு வந்து கிடைக்கப்பெற்ற ஒரு டீம் மெம்பர் அப்படின்றனால நான் சொல்றேன். 40 தொகுதி தான் இருக்கு அப்படின்னா எல்லா சமூகத்தினருக்கும் வாய்ப்பளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்கிறாரு. அப்ப இரண்டு இரண்டு பேர், இரண்டு இரண்டு ஒரு சமூகத்துல இருந்து இரண்டு இரண்டு பேருன்னு பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கான அவசியமும் தேவையும் இருக்கு. நமக்கு இருக்கிறது வெறும் 40 நாடாளுமன்ற தொகுதிகள் தான் அப்படிங்கும் போது அதற்கேற்றவாறு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எண்ணமே தவிர்த்து, இல்ல இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் உறுதியாக வந்து அவருக்கு இல்லை அப்படிங்கிறத நான் வந்து அறுதிட்டு சொல்வேன். கட்சியில உறுதியா வந்து சாதிய பாகுபாடுகள் வந்து இந்த மாதிரி தவறாக அண்டர்ஸ்டாண்ட் படுத்தப்படுதே தவிர்த்து சமூகம் கேட்பதற்கான காரணமே அவர்களுக்கான போதிய அங்கீகாரமும் அதிகார பகிர்வும் கொடுக்கணும், பொறுப்புகளையும் சரி டிக்கெட்ஸ்லையும் சரி எம்பி எம்எல்ஏ டிக்கெட்ஸ்லையும் சரி, அதற்காகத்தான் கேட்கப்படுதே தவிர்த்து அதை தவறாக புரிந்து கொள்வது என்பது நம்மளுடைய எண்ணத்துக்கு நாமளே பண்ணக்கூடிய துரோகமா நான் பாக்குறேன்.
இப்போ இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை தொடர்ச்சியாக முன்னாடியும் சொல்லியிருக்காரு சீமான். வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மூலம் தேர்தல் நடந்தால் அதனுடைய வெற்றின்றது பாஜகவுக்கு தான் அப்படின்ற. இப்போ நம்ம அண்மையில் தெலுங்கானா தேர்தல் நடந்தது, வட மாநிலங்கள் தேர்தல் நடந்தது, முடிவுகள் மாறுபட்டு வந்தன. ஆனால் இந்த இவிஎம் மேலே இப்படி ஒரு சந்தேகத்தை எழுப்புவதன் மூலம் தொடர்ந்து கட்டமைப்பு மூலம் அப்போ நம்ம தேர்தலில் போட்டிடுறதுக்கான அவசியமே இல்லாதில்லை. இப்போ நாம் தமிழர் சீமான் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் இருக்குதுன்னு சொன்னால் நாம் தமிழர் ஏன் போட்டியிடணும்? பாஜக வெற்றி உறுதி, இவிஎம்ல செட் பண்ணிடுறாங்க.
நாங்க வந்து இங்க வந்து அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம் என்ற தத்துவத்தை தான் முன்வைத்து இன்னைக்கு வந்து நிக்கிறோம். இவிஎம் என்கிறது வந்து இன்னைக்கு வந்து மேனிப்புலேட்டிவ் ஒரு மெத்தடாலஜியா இருக்கு. அதை கொண்டு வந்தவர்கள், அதை வந்து கண்டுபிடிச்சவங்க எல்லாமே வந்து இன்னைக்கு கைவிட்டுட்டாங்க. அறிமுகப்படுத்திய ஜப்பானே அது வந்து பயன்படுத்தல. நம்மளை போலவே மக்கள் தொகையில அதிகமா இருக்கக்கூடிய சைனா கூட வந்து பேலட்ஸ் ஓட்டிங் சிஸ்டம்ல தான் வந்து கடைபிடிக்கிறாங்கும் போது எதற்கு நாம அதையே வச்சுட்டு இது பண்ணணும், அதையே வைத்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும்? நாம தான் மக்களாட்சின்னு சொல்றோமே, அப்ப ஜனநாயக ரீதியாக நம்ம வந்து ஒரு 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 ஃபேர் எலெக்ஷன் பாலிசியை கையாளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கு.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் இப்போ அதுக்கு அதனுடைய நிலை என்னவா இருக்குது? இதில் இன்னொரு தகவல் என்னன்னா, பாஜகவுடன் இந்த சின்னம் தொடர்பாக ஒரு ரகசிய பேச்சு நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து உண்மையா?
யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிக்கிறலாம். அதை நம்ம எப்பவுமே நான் குறிப்பிடுறது தான். நிலவுல போய் நீல் ஆம்ஸ்ட்ராங் காலே வைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையா? உங்ககிட்ட கேட்டால் சொல்லுவீங்களா பதில்? அந்த மாதிரி நாங்கள் போய் பேசுகிறோமா பேசலையா அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். அதை நாங்கள் வெளியில சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. அதனால் அதெல்லாம் இரண்டாவது விடயம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இத்தனை நாள் வந்து இந்த 2 தேர்தல்களாக விவசாய சின்னத்துல இருந்து நாங்க வந்து போட்டியிட்டாச்சு. லெட்டர் பேடு கட்சிக்கு வந்து நீங்க எடுத்து சின்னத்தை கொடுப்பீங்க அப்படின்னா அது என்ன நோக்கமாக இருக்கணும்? அரசியல் காரணங்கள் இல்லாம வேற என்ன நோக்கமாக இருக்குங்கிற ஒரு அடிப்படை தார்மீக கேள்வியை எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் வைத்திருக்கிறார். 234 தொகுதிகளும் வேட்பாளர்களை நிற்க வைத்து விவசாய சின்னத்தை வைத்து களம் கண்டது நாம் தமிழர் கட்சி மட்டும் அப்படிங்கிற இதன் அடிப்படையிலும் எலெக்ஷன் கமிஷன் எங்களுக்கு தான் கொடுக்கணும். இல்லை நாங்கள் அரசியல் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அப்படி எங்களை எவ்வளவுதான் நீங்க வந்து அடக்கணும், ஒடுக்கணும், இல்லை டிப்ரைவ் பண்ணணும்னு நினைச்சாலும் இன்னும் வீரியமாக நாங்க வெகுண்டெழுவோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக உணர்த்துவோம்.
இப்போ துவாரகா, கடலுக்கடியில் இருக்கிற துவாரகாவை பூஜை பண்ணார் அப்படின்றாங்க. இதுவும் பாஜகவுடைய இந்த அரசியல் வளர்ச்சிக்கான ஒரு யுக்தியாக கடைபிடிக்கிறாங்களா?
இல்ல, அது முழுக்க முழுக்க ராமர் கோவில் என்பதே வந்து இன்னைக்கு வந்து அவர்களுடைய இன்று நேற்றைய திட்டம் கிடையாது. One nation one ration one election இப்படிங்கிறது இவர்களுடைய தத்துவம். அதே போன்று ஹிந்து ஹிந்துத்துவா அப்படிங்கிற மாதிரியான இந்த சிந்தனையும் வந்து அவர்களுடைய முக்கிய கொள்கை கோட்பாடாக இருக்குது. அப்போ அதை வைத்துத்தான் நீங்க அரசியல் செய்ய முடியும் அவர்கள் அப்படிங்கிறத வந்து நிரூபணம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சி தான் இது எல்லாமே. ராமரே எழுந்து வந்து நாங்க பிறக்கல அப்படின்னாலும் அவர்கள் வந்து அதை விடப்போவதில்லை, எப்படியேனும் அங்க நிறுவ தான் போறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயமா இருக்கு. ஆனா பன்முகத்தன்மை கொண்ட நாடுதான் இந்தியா அப்படிங்கிற இந்த கோட்பாடை வந்து சிதைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மாதிரியான ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு நகர்வுகளும் அப்படிங்கிறதான் எங்களுடைய புரிதல். வெளிநாட்டுல இருந்து உள்ளக்க வராங்க அப்படின்னா வளர்ந்த நாடு வளர்ந்த மாநிலம்னு சொல்றோம். ஆனாலும் பச்சை கம்பளி போத்தி என்ன சொல்றது, குடிசையில இல்ல ஏழை மக்களை வந்து மூடி அவங்க வந்து இல்லாத மாதிரியான ஒரு பிம்பத்தை காமிப்பது போன்ற ஒரு அரசியல் தான் இங்க நடக்குது. இங்க வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல கூட மோடியோட சிலோவெட்ஸ் போட்டு நீங்க விளம்பரம் பண்றீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு கருத்து திணிப்பை மக்கள் மத்தியில வந்து விதைக்கிறீங்க?
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேசும்போது நான் நல்லவன் இல்லை, அரசியலில் நல்லவங்க இருக்க முடியாது அப்படின்றார். இதுக்கும் வரவேற்பு கைத்தட்டல் இருக்குது. இப்படி இதுதான் யதார்த்தமா? அரசியலில் நல்லவர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இப்படி பேசுறதுனால ஒரு தரப்பை ஈர்த்திடலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இவ்வளவு பேசுற சகோதரர் அண்ணாமலை அவர்கள் ஆளக்கூடிய பல மாநிலங்களின் அவலக்கேடை ஏன் பேச மாட்டாருங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எத்தனையோ மாநிலங்கள் உங்களுக்கு தெரியாதது இல்லை, ஒட்டுமொத்த உலக அரங்குல தலைகுனிந்து வெக்கப்பட்டு தலைகுனியக்கூடிய ஒரு சம்பவம் நடந்தது. நாட்டின் மகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா பிரதமர் மோடி அவர்களே வந்து பாராட்டிய சகோதரி சாக்ஷி மாலிக் அவர்களுடைய சம்பவம் தெரியும். இன்னும் அவர் குற்றம் சாத்தப்பட்டவர் இல்ல குற்றம் சுமக்கப்பட்டவர், அவங்களுடைய அமைச்சரவையில தானே இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு விஷயங்களும் நீங்க எடுத்துக்கலாம். ஊழலை ஒழிப்போம் வாங்க, ஆனா அவங்கதான் கேக் ரிப்போர்ட்டின் மூலியமா வெளியில வந்த ரிப்போர்ட்டின் படி 17 லட்சம் கோடி வந்து ஊழல் செய்தவர்களாக இருக்கிறாங்க. குரோனி கேபிட்டலிசத்தை ஒழிப்போம்பாங்க, அதை வந்து நாங்க வந்து தகர்ப்போம் அப்படிம்பாங்க. ஆனா அவர்கள் தான் வந்து எலக்டோரல் பாண்ட் மூலியமா பல ஆயிரம் கோடிகள்ல வந்து யாருக்கிட்ட இருந்து லஞ்சம் வாங்குறாங்க, யாருக்கிட்ட இருந்து யார் கொடுக்கப்படுறாங்கிறது தெரியாத அளவுக்கு அவர்கள் வந்து மக்களை ஏமாத்துவாங்க. இப்படி ஒரு, அதை நான் சொல்றேன், ஒரு நரேட்டிவை செட் பண்றது, மக்கள் மத்தியில நாங்க தூயவர்கள், நாங்க நல்லவர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை செட் பண்றது. தொடர்ச்சியாக நாங்க நல்லவங்க இல்லை, நாங்க கெட்டவங்களும் தான் அப்படின்லாம் சொல்றது மூலியமா ஒரு ஈர்ப்பரசியல் தான். இதன் மூலியமாக அவரை பார்ப்பாங்க, அவருக்கு வாக்கு செலுத்துவாங்க நம்பிக்கிட்டு இருக்காரு. ஆனா மக்கள் வந்து அவ்வளவு ஏமாளிகளோ அவர்களுக்கு அவ்வளவு என்ன சொல்றது அரசியல் புரிதலற்றவர்களோ கிடையாது.
நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாட்டில் இந்த ரேஸில் இப்போ ஒரு 3வது இடம் அப்படின்றது வந்து இந்த தடவை 3வது இடமா இல்லை 4வது இடமா?
உறுதியா முன்னேறி தான் செல்லும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் கட்சியை சார்ந்தவள் அப்படிங்கிறனாலே நான் சொல்லலை. பொதுவாகவே மக்களுக்கு இன்னைக்கு என்ன சொல்றது, நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய செயல்கள், இப்போ ஒரு நார்மலா ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரு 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 பெட்டி கடையில கூட வெளிநாட்டு பொருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனா அதுவே நம்மளுக்கு ஆர்கானிக் வெங்காயம் போனா தேடி போக வேண்டிய சூழல் இன்னைக்கு மாறி இருக்கு. இப்படியான ஒரு கொடூர சூழல் தமிழ்நாட்டிலையும் அது இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். அப்படி இருக்கும்போது திமுக மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, அதிமுக வந்து இன்னைக்கு கட்சியாகவே இல்லை, உடைந்து சிதறி கிடக்கு. அவர்களை அவர்கள் தக்க வைத்துக் கொள்வதற்கு இன்னைக்கு போராட வேண்டிய ஒரு அவசியமும் தேவையும் இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாம் கூட்டணி அப்படிங்கிற பேர்ல அவங்களுக்கு ஒரு சீட் கிடைச்சிருமா, இல்ல அவங்களுக்கு 2 ரெப்ரசன்டேஷன் கிடைச்சிருமான்னு பாக்குறாங்களே தவிர்த்து பல மக்களின் கோரிக்கைகளை, மக்களின் உரிமைகளை வித்து தான் ஏற்கனவே வந்து ஏமாத்திட்டு இருக்கக்கூடிய கட்சிகளோட போய் சேர்ந்துடுறாங்க. இப்போ தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவின் நிலை நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல அவர்கள் செய்யக்கூடிய அரசியலை நம்மளுக்கு வந்து உதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கும். இவங்க பேசுற ஒரு என்ன சொல்றது, ஒரு கிமிக் பாலிடிக்ஸ் வந்து மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா. கரைகளுக்கு கரம் படியாத சொந்தக்காரர்களாக நாம் தமிழர் கட்சியினர் இருக்காங்க. உளப்பூர்வமாக மக்கள்ல இருந்து வரக்கூடிய பிள்ளைகளாக நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கிறாங்க. என் மகன், என் மண்ணுடைய போராட்டம், என்னோட மக்களோட பிரச்சனை அப்படின்னு கனிம வள கொள்ளைக்காக தொடர்ச்சியாக இங்க வந்து அந்த அவலத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கக்கூடிய ஒரே கட்சியாக இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி இருக்கு.
மிக்க நன்றி, நிறைய தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க.
நன்றி.